அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயங்க. அதாவது மலை அடிவாரத்தில் இருந்து சுமார் 1320 படி வழியாக தினந்தோறும் முருகப்பெருமானை காண ஒரு காளை மாடு சென்று வருகிறது. படி ஏறி தீர்த்தங்களை கொண்டு அந்த முருகப்பெருமானுக்கு கொடுத்து வருகிறது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். இப்படி பல வருடங்களாக நடந்துட்டுருக்கு. இந்த அதிசயம் 100 வருடங்களுக்கு மேலாக நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடும்பன் கோவிலுக்கு பூஜை செய்யக்கூடியவர்கள் காலை 7:20 மணிக்கு தீர்த்த கிணற்றுல இருந்து தீர்த்தம் எடுத்து வந்து பொதி காளை மீது மூங்கில் குடையில வைப்பாங்க. அந்த மாடு அந்த படிகளை ஏறி சென்று முருகப்பெருமானுக்கு தீர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் தினம்தோறும் நடந்து வருது. இந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவில் எங்கு இருக்கு, ஏன் இப்படி இந்த பசுமாடு இந்த தண்ணீரை எடுத்து செல்கிறது? அதிசயத்திலும் அதிசயமாக இரட்டை மாட்டு வண்டி 1320 திருப்படிகள் வழியே தங்கு தடை இல்லாமல் ஏராளமான செங்குத்தான வளைவுகள் இருக்கக்கூடிய பாதை வழியே மலை ஏறி சென்றக்கூடிய அதிசயம் இன்னைக்கும் நடந்துட்டுருக்கு. குறிப்பிட்டு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடவுளே குழந்தையாக பிறப்பார் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த முருகன் கோவில் எங்கே இருக்கு, இந்த கோவிலுக்கு நாம சென்று வழிபடும் போது என்னென்ன பலன்கள் பெறலாம், ஏன் இந்த கோவிலுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு, மேலும் ஆச்சரியமான நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, சரவண பவ என்ற வாசகங்களை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்ற அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் கோவில் அப்படின்னு சொன்னால் அறுபடை வீடுகள் தான் நமக்கு ஞாபகம் வரும். நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கோவில் அப்படிங்கிறது கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றம் நடந்த தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டை மாட்டு வண்டி மலையேறிய அதிசயம். மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு அடிவாரத்தில் இருந்து தினம்தோறும் திருமஞ்சன தீர்த்தம் பொதி காளைகள் மூலமாக கொண்டு செல்லப்படக்கூடிய அதிசயம். இது வேறு எந்த தலத்திலும் காண முடியாத ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கூட சொல்லலாம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வறட்சியான கோடை காலத்துல சிறிதேனும் கூட மழை இல்லாத கொடூரமான நேரத்துல மலைக்கோவிலுக்கு தென்புறம் அமைந்திருக்கக்கூடிய தீர்த்த விநாயகர் முன்பு திடீரென பொங்கி வழிந்தோடக்கூடிய மாமாங்க தீர்த்தமானது அதிசயம் நிறைந்த தெய்வீக சிறப்பு அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. வள்ளி தெய்வானை சென்னிமலை ஆண்டவரை திருமணம் செய்ய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற பெயரோடு தவம் செய்து தனி பெருங்கோயிலாக பக்தர்களுக்கு காட்சி தருவதுதான் மிகவும் சிறப்பு. அதாவது நாம இப்போ சென்னிமலை முருகனை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரே கல்லில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அருணகிரிநாதருக்கு படிக்காசு வழங்கிய தலம் இந்த தலம்தான். முருகன் தன்னைத்தானே பூஜித்த தலம் இந்த தலம்தான். அக்னி ஜாத மூர்த்தி, அதாவது 2 தலைகள் இருக்கக்கூடிய முருகன் வேறு எங்கும் நம்மளால பார்க்க முடியாது. அந்த சுப்பிரமணியரை நாம எங்கு தான் பார்க்க முடியும்? இப்படி பல ஆச்சரியங்களை இந்த சென்னிமலை முருகனுக்காக நாம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. அப்படிப்பட்ட ஆச்சரியமான சென்னிமலை முருகன் கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இங்கு மேலும் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, சத்திய ஞானி புண்ணாக்கு சித்தர் மலை மேலே இவருக்கு ஒரு குகை இருக்கு. அம்மன் சன்னதியில இருந்து பின்புறம் சென்றா மலையில உச்சியில 18 சித்தர்கள்ல ஒருவரான பிண்ணாக்கு சித்தர், அதாவது புண்ணாக்கு சித்தர் கோவில் வேல்கள் நிறைந்து வேல்கோட்டமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பண்டைய காலம் தொட்டே சிறப்போடு விளங்கிய சென்னிமலை குறித்து பழந்தமிழ் நூல்கள் பலவும் புகழ் மாலை சூட்டியிருக்காங்க. சென்னிமலை பிள்ளை தமிழ், சென்னி ஆண்டவர் காதல், சென்னிமலையாக அந்தாதி, மேழி விளக்கம், சென்னிமலை தலபுராணம், அருணகிரிநாதருடைய திருப்புகழ் பாடல்கள் இவையெல்லாம் இந்த தலத்தினுடைய பெருமையும் முருகப்பெருமானுடைய சிறப்பையும் எடுத்து சொல்லுது. சென்னிமலை முருகனுக்கு நடக்கக்கூடிய முக்கிய விழாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் நாட்களில் சுவாமி வீதி உலா வருவதற்கு 2 தேர்கள் இருக்கும். தைப்பூச தேர் 200 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலில் வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கல்யாண தடை நீங்குது. எத்தனையோ வரன் பார்த்தோம் அமையல அப்படின்னு கவலைப்படுறவங்க இங்கு வந்து வேண்டிக்கலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். தவிர செவ்வாய் தோஷம் நீங்கி போகும். இந்த தல பிரார்த்தனை தலங்களில் ரொம்பவே முக்கியமானது இதுதான். இதே போல் நோய் நீங்கும், துன்பம் நீங்கும், ஆயுள் பலம் கிடைக்கும், கல்வி அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு இவை எல்லாம் இந்த தல முருகன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. இயற்கை மூலிகை மரங்கள், செடி கொடிகள் நிறைந்த மலையாக இருக்கிறதால இங்கு வந்தோம் அப்படின்னா இரத்த கொதிப்பு, ஆஸ்துமா, நெஞ்சுவலி போன்ற ஒரு பிரச்சனைகள் கூட குணமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது இந்த தலத்துக்கு அடிக்கடி வந்து போகக்கூடிய பக்தர்கள் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கு முருகனுக்கு பால், தயிர் அபிஷேகங்கள் செய்யப்படுது. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய தயிர் புளிக்கிறதே கிடையாதான். தவிர காவடி எடுத்தல், முடி காணிக்கை முதலானவையும், கிருத்திகையில் அன்னதானம், காவடி எடுத்தல், பால் குடம் எடுத்தல், முடி இறக்குதல், காது குத்துதல், இப்படி நிறைய விஷயங்கள் இங்கு நடக்குது. தவிர சண்முகருக்கு சண்முகார்ச்சனை, முருக வேள்வி இவையெல்லாம் செய்கிறாங்க. கார்த்திகையில் இங்கு விரதம் இருந்து போய் வழிபட்டோம் அப்படின்னா மிக மிக நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
குறிப்பிட்டு ஒரு மலைக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய உயரம் 1740 அடியும் இங்கு 1320 படிகளும் கொண்டிருக்கு. அதிசயமாக இரட்டை மாட்டு வண்டி, அதாவது 1320 திருப்படிகள் வழியாக தங்கு தடை இல்லாமல் ஏராளமான செங்குத்தான வளைவுகள் இருக்கக்கூடிய பாதை வழியே இங்கு மலையேறி செல்லக்கூடிய இந்த மாடுகளை பார்த்தால் மிக மிக ஆச்சரியமானதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்து நாம் வழிபடும்போது முருகன் நடுநாயகமாக மூர்த்தியாக செவ்வாய் கிரகமாக அமைந்து மூலவரை சுற்றி 8 நவ கிரகங்கள் இருக்கும். மூலவரை வழிபட்டாலே நவ கிரகங்களை வழிபட்ட பலன்களும் கந்தசஷ்டி கவசம் அரங்கேற்றம் நடந்த தலம் அப்படிங்கிறதால இது மிக மிக புண்ணிய தலமாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் முருகன் தன்னைத்தானே பூஜித்த தலம் அப்படின்னு பார்த்தோம். இடும்பனுக்கு பொதிகை மலை செல்ல வழி காட்டிய தலம், அக்னிஜாத மூர்த்தி, 2 தலைகள் இருக்கக்கூடிய முருகன் சுப்பிரமணியர். இங்கு இல்லாமல் இந்த சுப்பிரமணியரை வேறு எங்குமே காண முடியாது அப்படின்னு பார்த்தோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் தினமும் மனமுருகி பாராயணம் செய்யக்கூடிய கந்தர் சஷ்டி கவசம் இயற்றிய பாலன் தேவராய சுவாமிகள் காங்கேயம் நகரில் அருகில் இருக்கக்கூடிய மடவிளாங்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிறைய ஆச்சரியங்கள் இந்த கோவிலுக்கு நிரம்பி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக 1320 திருப்படிகள் ஏறி செல்ல படிகள், நிழற்கூரைகள் இவையெல்லாம் இங்கு அமைக்கப்பட்டு ரொம்ப சிறப்பாக இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்று கூட சொல்லலாம். சஞ்சீவி மூலிகைகள் பற்றி இந்த கோவிலில் சொல்லணும் அப்படின்னா நோய் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்ட சஞ்சீவி மூலிகைகள் பல சென்னிமலையில் இருக்கிறது அப்படின்னும், இந்த மலையில் வெண்சாரை, வெண்தவளை, காணாசுனை, கெயாத எட்டி, கரநொச்சி முதலிய சஞ்சீவி மூலிகைகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. உடற்பிணி நீங்க வேண்டி பல தலங்கள் சென்று வழிபட்டு இந்த தலத்தை வந்தடைந்து சென்னிமலை ஆண்டவனை வணங்கி நோய் நீங்க பெற சோழ அரசானை சிவாலய சோழன் அதற்கு பரிகாரமாகவே மலைக்கோவிலை அமைத்தார் என்றும் சொல்லுவாங்க. தந்தைக்கு உபதேசம் செய்தவர், பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு உரைத்தவர், மலைக்கடவுள், தமிழ் கடவுள் என போற்றப்படக்கூடிய முருகப்பெருமான் இவருடைய அறுபடை வீடுகளுக்கு இணையாக போற்றப்படக்கூடிய திருத்தலம் தான் இந்த சென்னிமலை. ஈரோடு மாவட்டத்தில் இருந்து தாராபுரம் செல்லக்கூடிய ரோட்டில் 30வது கிலோமீட்டர் தொலைவில் மலை மீது சதுரகிரி வேலவன் என செல்லமாக அழைக்கப்படக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி கோவில் அமைந்திருக்குங்க. 3000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னும் இந்த கோவில் பற்றி சொல்கிறாங்க. இப்படி பல தகவல்களை இந்த சென்னிமலை ஆண்டவன் பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். காராம்பசு மட்டும் பிரிந்து சற்று தூரத்தில் குறிப்பிட்ட இடத்துல தன் மடிப்பாலை முழுவதும் தானாக செறிய விட்டு தன்னுடைய ஆவினன் குடத்துடன் சேர்ந்து வீடு திரும்பியதை பார்த்து அதிசயம் நடந்தது அப்படின்னலாம் இங்கு நிறைய கதைகள் சுவாரஸ்யமானதாக சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சென்னிமலை முருகன் கோவில் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.